Praise the Lord. கர்த்தர் நல்லவர் ருசித்து பாருங்கள், அவர் மேல் நம்பிக்கை இருக்கிற மனுஷன் பாக்கியவான் என்று தாவீது சங்கீதம் முப்பத்தி நான்கு எட்டில் எழுதியிருக்கிறதை நாம் வாசிக்கிறோம். நாம் மெய்யாகவே கர்த்தர் நல்லவர் என்று ருசித்து பார்க்கிறோமோ? இல்லவே இல்லை. அவர் நம்முடைய வாழ்க்கையில் செய்த நன்மைகளையும் அற்புதங்களையும் இந்த பூமியை அவர் படைத்த அந்த படைப்பையும் கண்டு நாம் ருசித்து கொண்டே இருக்கிறோமே ஒழிய, அதற்கு காரணமாய் அவர் நம் மேல் வைத்த அன்பை நாம் ஒருபோது ருசித்து பார்க்கிறதே இல்லை. வெறுமையாய் கிடந்த இருள் சூழ்ந்த பூமியை மிக நேர்த்தியாக, அழகாக, சிறப்பாக, ஆசீர்வாதம் நிறைந்ததாக, மேன்மையான ஒரு ஆசீர்வாத தோட்டமாக ஏதேன் தோட்டத்தை உருவாக்கி அதை மனிதனுக்கு கர்த்தர் கொடுத்தார். அவனோ அவருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படியாமல் அவருடைய மேலான அன்பை ருசித்து பார்க்கிறதுக்கு மாறாக புசிக்க வேண்டாம் என்று சொன்ன அந்த விருட்சத்தின் கனியாகிய நன்மை தீமை அறியத்தக்கதான கனியை புசித்து அதை ருசி பார்த்தபடியினாலே அவன் தேவனுடைய மேன்மைகளை அனைத்தையும் அவன் இழந்து போனான் என்று பார்க்கிறோம். எனவே பிரியமானவர்களே, ஆண்டவர் நமக்காக யாவையும் செய்து முடிப்பது என்கிறது அது ஒரு பெரிய காரியமே அல்ல. ஆனால் தகுதியில்லாத நம்முடைய வாழ்க்கை அவர் செய்கிற பெரிய காரியங்களை நினைத்து அவர் நம்மேல் வைத்த அன்பை நாம் ருசி பார்க்க வேண்டும் என்கிறதுதான் தேவன் விரும்புகிற ஒரு காரியம். அந்த அன்பை ருசி பார்க்கிறதுக்காகவே அவர் தம்முடைய குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவை நமக்காக கல்வாரி சிலுவையில் பலியாக ஒப்புக் கொடுத்தார். இந்த அன்புக்கு நிகர் இந்த உலகத்தில் வேறு அன்பே இல்லை. ஏன்னா அவருடைய அற்புதம் நமக்கு பெரிதில்லை, அவருடைய அதிசயம் நமக்கு பெரிதல்ல, அவரால் படைக்கப்பட்ட இயற்கையினுடைய அழகுகளெல்லாம் நமக்கு பெரிதானது அல்ல. அவர் அன்பே நமக்கு பெரிதாக இருக்கிற அப்படின்னாலே அதை நாள்தோறும் ருசி பார்த்தவர்களாக அவரை உயர்த்த கற்றுக்கொள்வோம். இதுவே அவரை ருசி பார்க்கிற மேன்மையான வழி என்கிறதை அறிந்து செயல்படுவோம். கர்த்தர் உங்களிலே மகிமைப்படுவார். ஆமென்.